ஒரு பதினஞ்சு படம் பண்ணியிருப்பேன். அப்புறம் தமிழில் நல்லவன், புலன் விசாரணை, உள்ளத்து நல்ல உள்ளம், கருப்பு நிலா, மே மாதம், கில்லடி மாப்பிள்ளை, பாண்டியன் ராஜ்யத்திலே பல படங்கள் சொல்லலாம். ஆனால் எனக்கு யாருமே என்னை வந்து அதிகமாக யூஸ் பண்ணல. ஏன்னா என்னோட கடவுள் என்னை படைப்பில் வந்து ஒரு வித்தியாசம் படிச்சிட்டாரு. எல்லா ஹீரோ என் ஃப்ரெண்டு, நான் யாரும் சொல்ல விரும்பல. நான் செட்டுக்குள்ள வந்தாவே என்னை எல்லாம் பார்ப்பாங்க. ஏன்னா பாபா ரூபத்தில் இருக்கிறதுனால இவன் பாபாவா இல்லை எந்த ஜிம் இல்லையா அதே மாதிரி இருக்கானே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நான் ஒரு முறை ஆனந்த் தேட்டரில் எந்த ஜான் படம் பார்க்க போகிறோம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போகிறோம். அப்போ ஒன்னே இருந்தால் படம் பண்ணுகிறோம். இந்திய சூப்பர் ஸ்டார் சத்ருகன் சின்ஹாவோட ஃபைட் பண்ற நேரங்கள் அவரும் படம் பார்க்க வர்றாரு, நாங்களாம் படம் பார்க்க போகிறோம். தேட்டர் ஓனர் என்கிட்ட வந்துட்டாரு, இந்தியன் ஜிம் அமெரிக்கன் ஜிம் வந்துட்டாருன்னு சொல்லிட்டு எனக்கு அங்கே பெரிய விழா சினிமா நடத்தவே இல்லை. என் ஃபங்க்ஷன் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு எல்லா எல்லா விழா நடத்தினாங்க. தான் படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதனால மறக்க முடியாது. என்னுடைய ஒரே ஒரு ஆசை என்னன்னாக்கா, நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் வந்திருக்கிறேன். பாட்சா படம் பண்ண சார், நல்ல கேரக்டர் கொடுத்தாங்க. எங்க சூப்பர் ஸ்டார் ரொம்ப உயிர் ஃப்ரெண்டு. நான் அவருக்கும் ரைட் ஹேண்ட் வரும் படத்துல ஃபுல்லா. ஒரு பத்து நாள் ஷூட்டிங் பண்ணோம், இதே வாகன ஷூட்டிங் பண்ணோம். பட் என்னுடைய கேரக்டர்ல வந்து பார்க்கும்போது சுரேஷ் டைரக்டர் ஐயா ஜிம்கலி வந்தாருனாக்கா பாட்சா இருக்க மாட்டார், ரஜினி இருக்க மாட்டார். அதனால இவர் வந்தாருன்னா ஓவர்டேக் பண்றாரு. எல்லா ஸ்கிரீன் இவருக்காக பாக்குற முடியெல்லாம் இவர் தான் பார்க்கணும். அப்ப எனக்கு முடி ரொம்ப அதிகமா இருக்கும். அப்போ அன்பு நண்பர் ஜெனரல் சார் வந்து ஜிம்கலி ஒன்னே இந்த சீனோட ஒண்ணு தூக்க போறாங்க உஷாராயிரு அப்படின்னார். என்ன சொல்றீங்க? நான் அவ்வளவுதான், அடுத்து நீ இந்த படம் புள்ள வந்த நீ தான் பாட்சா. அப்படியா? அப்புறம் ஷார்ட் முடியுது. பாம்பே சீன் வந்து வாகின் நடக்கிறோம். நீங்க பார்த்துருக்கலாம், படத்துல பார்த்துருக்கலாம். சூப்பர் ஸ்டார் வந்து அவுட்லேருந்து வெளியே வராரு. நான் வந்து இந்த ட்ராலியில வந்து உலகத்துடைய முக்கியமான விஸ்கி பாட்டில் எடுத்துட்டு நானும் வர ஷார்ட். கேமரா ஆங்கிள் வந்து கீழே இருந்து மேலே கேமரா வருது, நான் டாப்ல சீன் பண்றோம். அப்போ என்னுடைய கோட்டு, எனக்கு என்ன கம்பெனி கோட்டுன்னு கொடுக்கல, my own costing. நான் கம்பெனி எதிர்பார்க்க மாட்டேன். அப்போ ரஜினி சார் வர பாட்சா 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 நீங்க பாப்பீங்க, படத்தில் பார்த்துருப்பீங்க. அவர் வர்றது நான் வர ஷார்ட் ட்ராலியில் நான் கொண்டு வரேன், நான் விஸ்கி ஊற்றி கொடுக்குறேன். பின்னாடி எல்லாம் பசங்க ஃப்ரெண்ட்ஸ் நிற்கிறாங்க, தினேஷ், மகன் சங்கர் எல்லாம் நிற்கிறாங்க. அப்ப ஏன் ஷார்ட் வரும்போது நான் இந்த விஸ்கி ஊற்றி கொடுக்குற எல்லாருக்கும் கொடுத்து பாஸ் சக்சஸ் பண்ணிட்டோம், வின் பண்ணிட்டோம்.
அப்படின்னு நான் சொல்லும்போது சூப்பர் ஸ்டார் கட்டி பிடிக்கிறா. அப்படி எல்லாம் சந்தோஷப்படுறோம். விஸ்கி எல்லாம் குடிச்சு சந்தோஷப்பட்டு டான்ஸ் மாதிரி பண்றோம். இந்த சாட்டை பார்க்கும்போது படம் ஃபுல்லா ஸ்கிரீன் ஃபுல்லா என்னையே ஃபுல்லா ஆயிடுச்சு, தவிர சூப்பர் ஸ்டார் ஃபுல்லா மறைச்சு போச்சு. அப்போ அவர் சொல்றாரு, Jim Kelly full cover all the screen to the movie style, not for you. ஹா, cut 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 cut. Jim Kelly, please come down, please come down, please come down. Why why please come down you super star. What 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 Jim Kelly? Okay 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 okay. No no, screen everything Jim Kelly hair style full screen. Oh my God, oh my God. ஐயோ கடவுளே, ஐயோ கடவுளே, வாழ்க்கை வாழ்க்கை வாழ்க்கை, இது ஒண்ணுதான் வாழ்க்கை. கீழே வந்துட்டேன். என்ன என்ன நடக்குது, என்ன நடக்குது? நீங்க மேக்கப் ரூம் போங்க, ஏசி ரூம் போய் உட்காரும் போயிட்டு. ஆ ஏசி ரூமா? ஏன் கேர சீன் என்ன ஆகுது? அடுத்த சீன் வர வைக்க. அடுத்த சீனா என்னை பிடிச்சி கழுத்து கழுத்தை பிடிச்சி தள்ளுறாங்க. என்னடா இது? ஆறு பேர் போய் உட்காந்துறேன். ஐயா என்ன சீன் கொடுக்க மாட்டாங்க, உட்காரு கொடுப்பாங்க. இப்படி ஐயா சொல்லிட்டார் மினிஸ்டர் இருந்தா. இப்படியெல்லாம் பல சோதனைகள் வந்து. அதன் பிறகு தம்பி எனக்கு வந்து இருபத்தி ரெண்டு வருஷம் எனக்கு ஃப்ரெண்டு, நண்பன், ஒரு குடும்ப சகோதரன் எனக்கு ராமச்சந்திரன். நாங்கெல்லாம் அவர் படம் பண்ண பிளான் பண்ணும்போது சந்திப்பு ஏற்பட்டுச்சு. அதோட நான் சினிமா நடிக்கணும்னு சொல்லிட்டு வேணாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். என்ன வரமாட்டேன், நான் வந்தா சொந்தமா வருவேன், இனி சினிமா பார்க்க வரமாட்டேன். எல்லா ஹீரோவும் பார்த்துவாங்க. சத்யா படம் கமல் சார் என்னை தம்பி மேல வளர்த்தார். எப்போ வீடு தான் கதி இருப்பேன், ஒன்றும் சாப்பிடுவோம். சூரசம்ஹாரம், டிக் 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 எல்லா படம். என்ன யாரும் அலோவ் பண்ணல. கண்ணீரோட வெளியே வந்தேன். தம்பி எனக்கு கிடைச்சான். இருபத்தி ரெண்டு வருஷம் இருபத்தி வருஷம் உங்களை பயணிக்கிறோம். பல போராட்டங்கள். எந்த கம்பெனி நான் போல, சான்ஸ் கேட்கல. இதான் உண்மை. இன்னைக்கு கடவுள் வருவதால என் தம்பி ராமச்சந்திரன், என் தம்பி புருஷோத், என் தெய்வத்தின் தெய்வம் விவிஎஸ் வினோத் சர்மா சார் என் ஸ்டேஜில் மீண்டும் நிற்க வச்சிருக்கார். ரிட்டர்ன் ஜிம் கெல்லி மீண்டும் வருவாரா என் சினிமா இண்டஸ்ட்ரி? வருவேன். ஒரு நல்ல எனக்கு ஒரு தெய்வ ப்ரொடியூசர் கடவுள் கொடுப்பார். நான் வணங்குற தெய்வம் என்னை கைவிட மாட்டார். அது எனக்கு கிடைச்ச தெய்வம் வந்து என் தம்பி புருஷோத். நாங்கெல்லாம் ஒரே டிஃபென்ஸ்ல, ஆர்மியில. என் அண்ணன் பெரிய மிலிட்டரி ஆபீசர். அவங்க தாத்தா வந்து பெரிய ஹெச்எஃப்ல வந்து அவங்க தாத்தா வந்து பெரிய ஆள், எலக்ட்ரிஷியன் பவர். அப்போதான் என் தம்பி குழந்தைலேருந்தே பழக்கம் எனக்கு வந்து. என் தம்பி அதுக்கப்புறம் வந்தான். இன்ன வரைக்கும் என்னோட நட்பு போயிட்டு இருக்குது. எனக்கு கிடைச்ச என் தெய்வத்தின் தெய்வம் அவதான் தான் சொல்ல முடியும் சார். என்ன வந்து எவ்வளவு படம் சொல்லலாம், ரொம்ப ஆசையாக பேச எனக்கு எப்படியும் தைரியம் பேச தெரியல. தம்பி சொல்லியாச்சு நீ பேசாங்க, ஐயோ வேணாம், என்ன முடியாதான், எப்படி ஏறும் தெரியல என்ன. உங்களால பார்க்கும்போது அந்த தைரியம் வந்துச்சு எனக்கு பேசணும் ஆசை வந்து எனக்கு வந்து எனக்கு தைரியம் கொடுத்து சார் சர்மா சார் தான் வந்து is all the best. இந்த படம் வந்து தெரியணும், ஏன்னா அதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறோம். சதுரங்காட்ட.